எத்தனை பேர் இந்த செய்தியை பார்த்தீங்கன்னு தெரியல. திருநெல்வேலி தொகுதியில பிஷப்புகள் கேட்டுக்கொண்டதுனால நாங்கள் காங்கிரஸ் கட்சி சார்பாக கிறிஸ்தவ வேட்பாளர்களை நிறுத்தினோம் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் கட்சியினுடைய ஊடக பிரிவு மாநில தலைவர் சீனிவாசன்கிறவர் இன்னைக்கு நேற்றுக்கு திருநெல்வேலியில பேட்டி கொடுத்திருக்கிறார். எவ்வளவு பெரிய அநியாயம்! திருநெல்வேலி தொகுதியில பெரும்பான்மையாக இருக்கக்கூடியது ஹிந்துக்கள். கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு சதவீதம் ஹிந்துக்கள் திருநெல்வேலியில திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியில இருக்கிறாங்க. ஒன்பது சதவீதம் கிறிஸ்தவர்கள், மற்றவர்கள் மற்ற தரப்பினர் இருக்கிறாங்க. எண்பத்தி நாலு சதவீதம் இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் இருக்கக்கூடிய திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியை பிஷப்புகள் கேட்டாங்கன்னு சொல்லி கிறிஸ்தவ வேட்பாளரை நிறுத்தணும்னு காங்கிரஸ் சொல்வதற்கு வெட்கமாக இல்லையா? என்ன தைரியம் இவங்களுக்கு? இவங்களுக்கு என்ன தைரியம்? எப்படி எந்த வேட்பாளரை நிறுத்தினாலும் சரி, இந்துக்கள் கட்சி ரீதியாக சாதி ரீதியா பிரிஞ்சு திமுக வேட்பாளருக்கு ஓட்டு போடுவான், கூட்டணி வேட்பாளருக்கு ஓட்டு போடுவான், காங்கிரஸ் ஓட்டு போடுவாங்கிற மனப்பாலை கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த தைரியம் தானே இவங்களுக்கு. எவ்வளவு பெரிய அநியாயம் பாருங்க. இன்னைக்கு பிஷப்பு கேட்டாங்கன்னு சொல்லி திருநெல்வேலி தொகுதியை கொடுத்துருக்குறாங்க. நாளைக்கு பிஷப்புகள் கேட்டாங்கன்னு சொல்லி நெல்லையப்பர் கோயிலை கொடுத்துருவாங்களா இவங்க ஜெயிச்சு வந்தா? ஒருவேளை தப்பி தவறி ராகுல் ஜெயிச்சு ராகுல் காந்தி இந்தியாவினுடைய பிரதமரா ஒருவேளை தப்பி தவறி வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், போப்பாண்டவர் கேட்டாருன்னு சொல்லி இந்தியாவை தூக்கி கொடுத்துருவாங்களா? எவ்வளவு பெரிய அநியாயம் இது. இதை இந்துக்கள் தயவு செய்து சிந்திச்சு பார்க்கணும். இது ஏதோ போற போக்குல வர்ற ஒரு செய்தி அல்ல. இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தொகுதியை கூட இவர்கள் கிறிஸ்தவ பிஷப்புகள் கேட்டாங்கன்னு சொல்லி கொடுக்குறீங்க. இன்னைக்கு தேர்தல் ஆணையம் என்ன சொல்றது? யாரும் மத ரீதியாக ஓட்டு கேட்கக்கூடாது. ஓட்டு கேட்கறது கூட மத ரீதியாக ஓட்டு கேட்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய தேர்தல் ஆணையம். ஆனா இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியில சொல்றாங்க, நாங்க பிஷப்புகள் கேட்டாங்கன்னு சொல்லி மத ரீதியாக நாங்கள் கிறிஸ்தவர்களை இங்க வேட்பாளராக நிறுத்தியிருக்கோம்னு சொன்னா, உண்மையிலேயே அந்த திருநெல்வேலி தொகுதியினுடைய காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் ராபர்ட் புரூஸ் அவர் தகுதி நீக்கம் பண்ணணும் இந்த தேர்தல் ஆணையம். அதை உடனடியாக செய்யணும். இந்துக்கள் சிந்தித்து பார்க்கணும். நாம் இவங்களுக்கு என்ன தெரியும்? இவங்க ஜாதி ரீதியாக பிரிஞ்சு ஓட்டு போடுவாங்க. இவன் ஏன் ஜாதிக்காரன் இல்ல, இவன் எனக்கு அதை செய்யல, எனக்கு இதை செய்யல அப்படின்னு சொல்லி ஹிந்துக்கள் பிரிந்து ஓட்டு போடுவார்கள்ங்கிற தைரியத்துல காங்கிரஸ் இன்றைக்கு திருநெல்வேலி தொகுதியில பிஷப்புகள் கேட்டாங்கன்னு சொல்லி ஒரு கிறிஸ்தவ வேட்பாளரை கொடுத்திருக்கு. யோசித்து பாருங்க. இவங்க இவங்களை ஜெயிக்க வச்சோம்னா இந்த தொகுதி என்னத்துக்கு ஆகும்? இந்த கிறிஸ்தவ வெள்ளைக்காரனிடமிருந்து இந்த நாட்டை விடுதலை பெற வேண்டும் என்று சொல்லி பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான விடுதலை போராட்ட வீரர்கள் போராடி ரத்தம் சிந்தி தியாகத்தின் பயனால் கிறிஸ்தவ வெள்ளைக்காரனிடமிருந்து நாம் சுதந்திரம் பெற்றோம். இப்ப இவங்க பாதிரிகள் கேட்காங்கன்னு சொல்லி பிஷப்புகள் கேட்காங்கன்னு சொல்லி திருநெல்வேலி தொகுதியை கொடுத்திருக்கிறாங்க. இவர்களை வெற்றி பெற செய்தால் அந்த போராளிகளினுடைய சுதந்திர போராளிகளினுடைய ஆன்மா மன்னிக்குமா?
மீண்டும் இந்த தேசம் கிறிஸ்தவ வெள்ளைக்காரனிடத்திலே அடிமைப்படுத்துவதற்கான முதற்கட்ட முயற்சி தான் இன்றைக்கு திருநெல்வேலி தொகுதியை பிஷப்புகள் கேட்டாங்கன்னு சொல்றது. அதனால இந்துக்கள் ஒன்று சேர்ந்து வாக்களிக்க வேண்டும். குறிப்பாக திருநெல்வேலி தொகுதியில் இருக்கக்கூடிய இந்துக்கள் கட்டாயம் நாம் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். இந்த தொகுதியை எந்த தைரியத்தில் அவர்கள் கிறிஸ்தவ வேட்பாளர்களுக்கு பிஷப்புகள் கேட்டார்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை இந்துக்கள் உணரணும். நாம ஜாதியை மறக்கணும். ஜாதி ரீதியாக பிரிந்து வாக்களிக்காமல் ஒன்றுபட்டு வாக்களிக்கணும். சரி, யாருக்கு வாக்களிக்கணும்னு கேட்கிறீங்களா? உங்களுக்கே தெரியுமே, ஐயா வைகுண்டரின் அவதார சின்னமான தாமரையை வழிபடக்கூடிய இந்துக்களுக்கு தெரியும். அனுதினமும் நெல்லையப்பருக்கு தாமரை பூவிலே அர்ச்சனை செய்யக்கூடிய இந்துக்களுக்கு தெரியும் யாருக்கு ஓட்டு போடணும்னு. தாமரை மணாளன் வெங்கடேச பெருமான் பெருமாளை வழிபடக்கூடிய பக்தர்களுக்கு தெரியும், இந்துக்களுக்கு தெரியும் யாருக்கு ஓட்டு போடணும்னு. யாருக்கு ஓட்டு போட வேண்டும் என்பதை ஒன்றுபட்டு சிந்திப்போம். இந்துக்கள், நெல்லை தொகுதியில் இருக்கக்கூடிய இந்துக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து வாக்களித்து பிஷப்புகள் கேட்டதால் நிறுத்தி இருக்கக்கூடிய கிறிஸ்தவ வேட்பாளர் ராபர்ட் புரூஸை தோற்கடிப்போம். நன்றி, வணக்கம்.